விடிய முன்ன முழிக்கணும், வேர்வை சிந்தி உழைக்கணும், பெற்றவங்களை மதிக்கணும், எல்லாத்தையும் நம்மளோட ஒரு வயசு மூத்தவங்களாக இருந்தாலும் நம்ம மரியாதையோடு நடத்தணும். இதுதான் தலைவர் சொல்லி கொடுத்துருக்காரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
சார் ஒரு நடிகராக இல்லாமல் ஒரு நல்ல மனிதன் சார் அவர். ஆமாம், இப்போ நான் சொல்கிறதுனால சில பேர் என்னை திட்டுவாங்க, ஆனால் அவர் வந்து ஒரு மனித கடவுள் சார். அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மதுரை வீரன் ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் அவர் ஆட்சியில் உட்காந்துருக்காரு. அதை அந்த நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். எங்கள் தலைவருக்கு நான் வழங்கக்கூடிய மதுரை வீரன் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் எங்கள் தலைவர் இன்னும் நல்லா இன்னும் இந்த குதிரை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், அடுத்த சூப்பர் ஸ்டாராக சொல்லிட்டு போ, என்னோட படம் வருது, என்னோட படத்தை மக்கள் கொண்டாடுவாங்க. இப்படி தான் சொன்னாங்க. அண்ணாத்த படத்துலேருந்து அவர் அவ்வளோதான்னாங்க. ஜெயிலர் படத்தில் திரும்பி வரலையா?
இதுதான் ரஜினி ஸ்டைல்.
குறிப்பிட்ட ஒரு 5 நடிகர் வந்து ரஜினி படம் முதல் நாள் படத்தை பீட் பண்ணிட்டாங்கன்னா, ஆனால் அந்த ஆப்போசிட்டில் இருக்க நேம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினி நேம் மட்டும் தானே.
சத்தம் கேட்கல. வாழ வைத்தது இவங்களானா தமிழக மக்கள்.
இதுதான் சார் சாவுறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
எங்களுடைய.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் சார்.
சூப்பர் ஒன் ரஜினி அப்படின்ற ப்ரோக்ராம் சார்பாக Recent Voice சேனலுக்கு நேரடியாக நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க. அதாவது ரஜினி சாரை பார்த்து நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள், ரஜினி ரசிகனா எப்படி உருவான விதம், இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்காக நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு வந்து சிறப்பு நேர்காணலுக்காக வந்திருக்கீங்க. முதல்ல வந்து நீங்கள் வந்ததுக்காக எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சொல்லுங்கள் சார், எப்படி வந்து உங்களுக்கு ரஜினி மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது?
வணக்கம் சார், என் பேர் விக்னேஷ், பாபா விக்னேஷ் தான் சொல்லுவாங்க, பாபா விக்கின்னு சொல்லுவாங்க. நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். அதாவது கிட்டத்தட்ட படையப்பா படத்துலேருந்து நான் ரசிகராக இருக்கேன் சார் தலைவருக்கு. ஆமாம், அவர்கிட்ட நல்ல பண்புகள்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா நான் ஒன்று ஒன்றா சொல்கிற பாருங்க. விடிய முன்ன முழிக்கணும், வேர்வை சிந்தி உழைக்கணும், பெற்றவங்களை மதிக்கணும், எல்லாத்தையும் நம்மளோட ஒரு வயசு மூத்தவங்களாக இருந்தாலும் நம்ம மரியாதையோடு நடத்தணும். இதுதான் தலைவர் சொல்லி கொடுத்துருக்காரு.
நீங்கள் முதல்ல வந்து அவர் திரைப்படத்தை தேட்டரில் பார்த்த அனுபவம் எப்படி இருந்தது? நீங்கள் எப்படி வந்து படம் பார்க்கறதுக்கு முன்னாடியே ரஜினிக்கு வந்து ரசிகராக இருந்தீங்களா, இல்லை இந்த படம் பார்த்த பிறகு ரசிகராக மாறினீங்களா?
இல்லை சார், நான் வந்து படையப்பா தான் முத முத பார்த்தேன். எங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பாபா, சந்திரமுகி அதெல்லாம் பார்த்துட்டு சார் ஒரு நடிகராக இல்லாமல் ஒரு நல்ல மனிதன் சார் அவர். ஆமாம், இப்போ நான் சொல்கிறதுனால சில பேர் என்னை திட்டுவாங்க, ஆனால் அவர் வந்து ஒரு மனித கடவுள் சார் அவர். ஆமாம், எங்களை பொறுத்தவரையும் என்னை மாதிரி ரசிகர்கள் எல்லாத்துக்குமே அவர் ஒரு மனித கடவுள். ஆமாம், அவர் இப்போ ரீசெண்டாக உடம்பு முடியாதப்ப எல்லாரும் ப்ரே பண்ணாங்க. நான் கூட தஞ்சையில் உள்ள ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணி அவருக்காண்டி பண்ணேன் சார். நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அவர் சொல்லியிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மதுரை வீரன் ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் அவர் ஆட்சியில் உட்காந்துருக்காரு. அதை அந்த நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன், எங்கள் தலைவருக்கு நான் வழங்கக்கூடிய மதுரை வீரன் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால தான் எங்கள் தலைவர் இன்னும் நல்லா இன்னும் இந்த குதிரை ஓடிட்டு இருக்கு.
இப்போ நீங்களே வந்து சொன்னீங்க, எப்பவுமே வந்து தாய் தந்தைகளை மதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணுன்ட்டு. ரஜினிகாந்த் என்பவர் வந்து ஒரு நடிகர், நடிகருக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழல சார்?
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான் சார். ஆனால் அவர் வந்து ஒரு நடிகராக இல்லாமல் ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக தான் சார் எல்லாருமே நாங்கள்லாம் பார்க்குறோம் என்றுமே. ஆமாம், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவர் தான் அவர். எல்லாரும் சொல்லுவாங்க என்ன பண்ணியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு. அவர் செஞ்சது எவ்வளோ இருக்குது, வலது கைக்கு கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாலிசியை தான் தலைவர் ஃபாலோ பண்ணுறாரு. அவர் செய்கிறது யாருக்கும் எதுவுமே தெரியாது. இப்போ தான் ரீசெண்டாக ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் அதெல்லாம் தெரிய வருது. அவர்லாம் 90ஸ்லேருந்து எவ்வளவோ பண்ணியிருக்காரு சார். அதெல்லாம் சில பேர் வந்து தான் செய்கிற நலத்திட்டங்களை செஞ்சுட்டு லாட்ச் கணக்கில் பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. ஆனால் அது தலைவர் பண்ணுறது கிடையாது யாரும். ஏன்னா அவர் ஒரு ஆன்மீகவாதி, எல்லா மனிதர்களும் நல்லா இருக்கணும், எல்லாத்தையும் மதிக்கணும்னு அவர் நினைக்கிறவர்.
நீங்கள் தஞ்சாவூரில் வந்து பிறந்தீங்க வளர்ந்தீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. தஞ்சாவூர்லேயே இருந்து ரஜினி ரசிகராக, ரஜினி வெறியராக கூட நீங்கள் மாறி இருக்கேன்னு சொன்னீங்க. நீங்கள் பார்த்து வந்து அந்த ஊர்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு ரஜினி படத்தை செலிப்ரேஷன் பண்ணதே இல்லை சார்னா என்ன படத்தை சொல்லுவீங்க? எந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அங்கே?
அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சுனா சார், பாபா படம் தான் சார். கிட்டத்தட்ட 2 திரையரங்குகள் படம் வந்துச்சு, ஜூபிட்டர் அண்ட் சாந்தி திரையரங்குகள். அண்ணா சிலையிலேருந்து ஜூபிட்டர் தேட்டர் வரையும் ஒரு ஃப்ளெக்ஸு என் வாழ்க்கையில் நான் இது வரையும் பார்த்ததில்ல. அது வந்து தலைவர் பாபா படம் தான். அதுக்கடுத்து சிவாஜி த பாஸ். தஞ்சாவூரில் எனக்கு தெரிஞ்சு முத முத காலைல அதிகாலையில் போட்டு சிறப்பு காட்சினா அது பாபா தான் சார். காலைல 5 மணிக்கே போட்டு சாந்தி தேட்டருன்னு ஒரு தேட்ரு சார். அதுலேருந்து லாலிகால் மண்டபம் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அது வரையும் ரசிகர்கள் நின்று எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் வாங்கின படம்னா அது பாபா தான் சார். ஆமாம், சிவாஜி த பாஸ் நல்ல செலிப்ரேஷன். தலைவர் படம்னால திருவிழா தானே, வேற என்ன.
இப்போ நீங்கள் வந்து அங்கே ரஜினி ரசிகராக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. மற்ற நடிகர்கள் படத்துக்கும் இதே அளவுக்கு செலிப்ரேஷன் நடந்திருக்கா? அப்போ வந்து ரஜினி ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
இல்லை சார், இப்போ செலிப்ரேஷன்னாலே அது ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது தலைவர் ரசிகர்கள் தானே. இப்போ 1991 அதிகாலையில் 3 மணி காட்சி போட்டது தர்மதுரை படத்துக்கு. இப்போ ஒரு ரசிகர் மன்றம் ஒரு ரசிகர் ஷோ எடுத்ததுன்னா அது தலைவர் படத்துக்கு தான். எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் சிவாஜி சார் படத்துக்கெலாம் ரசிகர் ஷோ கொடுத்துருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் 1985 படிக்காதவன் படத்துலேருந்து சிறப்பு காட்சி எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா சிறப்பாகவும் பண்ணிகிட்ருக்காங்க. அதுபோக தலைவர் படம்னாலே ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு திருவிழா வைப் வரும் சார் தஞ்சாவூர்னாலே. தஞ்சாவூரில் தமிழ்நாடுனாலே அந்த ஒரு வைப் வந்துடும். ஆமாம், அதுதான்.
பல நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து அடுத்த ரஜினிகாந்த், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் அடுத்த சூப்பர் ஸ்டார் நாங்கள் தான், அடுத்த சூப்பர் ஸ்டார் நாங்கள் தான், இப்போவே நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்கள்ல. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரஜினி ரசிகர்களுடைய அந்த மனநிலை என்னமா ஃபீல் பண்ணுவீங்க? சொல்கிறோம் சொல்லிட்டு போகிறோம், நமக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துப்பீங்களா?
சார், இது வந்து அவர் பாபா படத்திலே சொல்லிட்டார் சார். இன்று ஒன்ற தலைமுறைக்கு வாழ்த்தி சொல்லி வாழவேன்னு பாபா படத்திலே தலைவர் சொல்லிட்டாரு. ஆனால் அப்படி சொல்லி எல்லாத்துக்கும் அவர் வழி விட்டு தானே சார் இருக்காங்க. தலைவர் வந்து என்றைக்குமே எல்லாருமே வளரணும், கூட இருக்க சக நடிகர்கள் வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மாமனிதனா அது தலைவர் தான் சார். ஆமாம், அடுத்த சூப்பர் ஸ்டாராக சொல்லிட்டு போ, என்னோட படம் வருது, என்னோட படத்தை மக்கள் கொண்டாடுவாங்க இப்படி தான் சொன்னாங்க. அண்ணாத்த படத்துலேருந்து அவர் அவ்வளோதான்னாங்க. ஜெயிலர் படத்தில் திரும்பி வரலையா? இப்போ வேட்டைன்னு நல்லா போயிட்டுருக்கு படம். அதெல்லாம் ஏஜி வந்து ஒரு நம்பர் தான் சார். அவர் வந்து மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கவரும் பண்ணிட்டு தான் சார் இருப்பார் அவர்.
இந்த ரசிகர்கள் ஷோ, ரசிகர்கள் கொண்டாட்டம், இது எல்லாமே வந்து ரஜினிகாந்த் காலகட்டத்தில் ரஜினிகாந்த் படங்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் இன்றும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள், இன்றைக்கி இருக்கிற அடுத்த லெவலில் இருக்க மூத்த நடிகர்கள் எல்லாருமே ரஜினிகாந்தை ஃபாலோ பண்ணி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களா? இப்போ ஏதாச்சும் ஒரு படங்களில் நீங்கள் செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, மற்ற நடிகர்களுடைய படம் வரும்போது அதே லெவலில் அதை விட நாங்கள் பிரம்மாண்டமாக பண்ணணும், அவரை விட நாங்கள் இது பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டாடி இருக்காங்களா?
இல்லை சார், அதாவது பண்ணியிருக்காங்கன்னா அது இப்போ பண்ணுறாங்க சார். ஆனால் அதை ஃபஸ்ட்டு ஆரம்பித்து அதுக்கு ஒரு முன்னோடியாக இருந்ததே தலைவர் தானே. தலைவர் ரசிகர்கள் தானே. இப்போ எல்லாருமே FDFS எடுக்கிறாங்க, ரசிகர் ஷோ எடுக்கிறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் அது வந்து இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ மற்ற நடிகர்கள் வந்து ரஜினி கலெக்ஷனை பீட் பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 நடிகர் வந்து ரஜினி படம் முதல் நாள் படத்தை பீட் பண்ணிட்டாங்கன்னா, ஆனால் அந்த ஆப்போசிட்டில் இருக்க நேம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினி நேம் மட்டும் தானே. ஒரு கமல் சாரோ இல்லை விஜயகாந்த் சாரோ நேம் 90ஸ்லேருந்து இல்லைல்ல. ரஜினி ரெக்கார்டை இவங்க வந்து முறியடிச்சிட்டாங்க. ஆனால் நியூஸ் வரும், அடுத்த படத்துலேயே தலைவர் ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு இதை நீங்கள் டச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க சார்.
ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இப்போ சமீபத்தில் கூட அந்த வேட்டையன் படம் ரிலீஸுக்கு முன்னாடி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார். அப்புறம் உடல்நிலை சரியாயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தார். அதுக்கப்புறம் கூலி ஷூட்டிங்காக அவர் போயிட்டார். சில நபர்கள் வந்து இந்த வயதுக்கு கூட மரியாதை தராமல் சமூக வலைத்தளங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சக நடிகனாக இல்லாமல் ஒரு மூத்த நடிகராக கூட ஒரு மரியாதை இல்லாமல் இந்த மாதிரி பேசுபவர்கள் வந்து நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ரஜினி ரசிகர்கள் எல்லாம் எப்படி அணுகுவாங்க?
சார் ஒன்றும் இல்லை சார், எனக்கு பல பேர் வந்து இன்னும் ஏன் நடிச்சிட்டு இருக்காங்க, வயசுக்கு இதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, அவர் நடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் என்டர்டெயின்மெண்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் அந்த ரூமர்ஸ்லாம் பரப்புனாங்க, அதெல்லாம் எல்லாம் நாங்கள்லாம் பார்த்தோம். ஆனால் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி தலைவர் வைப்பார். மேலே இருக்கவர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கடவுள் நம்பிக்கை எனக்கு இருக்குது, கடவுள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார்.
ரஜினி சார்கிட்ட படங்களுடைய அனுபவங்களில் கற்றுக்கிட்டது என்ன? ரஜினிகாந்த் சார்கிட்ட இருந்து பர்சனலாக நீங்கள் கற்றுக்கிட்டது என்ன?
சார், படங்களோட ஒரு என்டர்டெயின்மெண்ட் சார். என்னை பொறுத்த சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஒரு 2 மணி நேரம் படம் பார்க்குறோமா வந்தோம், ஒரு நல்ல மனிதனாக அவர்கிட்டருந்து நம்ம நிறைய எடுத்துக்கிறோம் சார். ஆமாம் சார், அவரை வச்சு படம் பண்ணி நஷ்டமானவங்க ரஜினி சார் பீக்கில் இருந்தப்ப அருணாச்சலம் படத்தில் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் கொடுத்தாங்க சார். இப்போ யாராக இருந்தாலும் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு கலைஞான சார் அவரை வச்சு முத முத 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து பைரவி படத்தில் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் கடைசியில் வீடு இல்லாமல் தெரிஞ்சு தமிழ்நாடு கவர்மெண்ட் அவருக்கு இப்போ இது ஃபங்க்ஷன் நடத்தும் போது ரஜினி சார் சொல்கிறாரு, அந்த பொறுப்பை நான் கவர்மெண்ட்டுக்கு தர மாட்டேன், நான் கொடுத்துக்கிறேன், என்னோட கலைஞான சாருக்கு நான் வீடு தரேன். இந்த மாதிரிலாம் ஒரு மனிதன் யார் சார் பண்ணுவார்? நன்றியே என்றும் மைண்டில் வச்சுட்டு இருக்கக்கூடியவர் எங்கள் தலைவர் தான் சார். இன்றைக்கி நான் செஞ்ச உதவியை 1970 எனக்கு செஞ்ச உதவியை இன்று நான் மறக்காமல் அவங்களுக்கு நான் ஏதாச்சும் கைமாறி என்னால் முடிஞ்ச அளவு செய்யணும்னா அது தலைவர் தான் சார்.
ரஜினிகாந்த் அவர்களுடைய சமீபத்திய பல படங்கள் வந்து தோல்வியை தழுவுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நடிகர்கள் எல்லாமே மேல் நோக்கி போனாங்க, உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து என்ன அது தலைவர் படம் சரியாக ஓடலை அப்படின்ற மாதிரி வந்து ரசிகர்கள்லாம் கவலைப்பட்டிருக்கீங்களா?
சார், பாபா படம் ஃபெயிலியருக்கு அப்புறம் அவர் வந்து அவ்வளோதான் சொன்னாங்க சார். ஆனால் சந்திரமுகிக்கு அப்புறம் சந்திரமுகியில் தலைவர் சொல்லுவார், நான் யானை இல்லை குதிரைன்னு. அதே மாதிரி தான் நீங்கள் சொன்ன மாதிரி இடையில சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அடுத்து வர படம் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஆகுதா இல்லையா? அதனால் அவர் என்றைக்குமே வந்து யானை இல்லை, அவர் என்றைக்குமே குதிரை தான் சார்.
ரஜினிகாந்த் அவர்கள் திரைத்துறையில் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை சார், ஒரு ரசிகனாக வந்து எனக்கே கஷ்டமாக இருக்குது, ரஜினிகாந்த் சார் இவ்வளோ வயசாகிடுச்சு, எனக்கு அவர் நல்லா இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
சார், அவர் வந்து நல்லா இருந்தாலே போதும் சார் நமக்கு. ஆமாம், ஒரு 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 ரசிகன் இல்லாமல் ஒரு மனிதனாக நான் சொல்கிறேன். அவர் வந்து இன்னும் ஒரு 2-3 படம் இருக்குது போல் நடிச்சுட்டு அவர் ஓய்வு எடுக்கட்டும் சார், வேறு எதுவுமே தேவையில்லை சார். ஆனால் அவர் நல்லா இருக்கணும் சார், வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன்
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் பார்வை வரேன்னு சொல்லியிருந்தார், அதுக்கப்புறம் வந்து வரலை, என்னுடைய உடல்நிலை காரணமாக வரலை அப்படின்னு நான் ஒதுங்கிக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் எல்லாமே சொல்லிட்டு போயிட்டார். அரசியலுக்கு வரும்போது ரசிகர்களுடைய மனநிலை, அரசியலுக்கு நான் வரலன்னு சொல்லும்போது இருந்த ரசிகர்களோட மனநிலை எப்படி இருந்தது?
சார். அவர் அரசியல் வரேன்னு சொல்லும்போது ஒரு நல்ல தலைவர் வரேன்னு நாங்களாம் எதிர்பார்த்தோம். வரலன்னு ஒரு நல்ல தலைவரை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள் நினைக்கிறோம் சார். அவ்வளோதான் சார்.
வந்திருந்தால் ரசிகர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
சார், வந்திருந்தால் ஒரு எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு நடிகருமே, அதாவது எம்ஜிஆருக்கு அப்புறம் மகாத்மா காந்தி, தேச தந்தை மகாத்மா காந்தியை திரையில் காமிச்சு, அதாவது காமிச்சதுன்னா நீங்கள் நான் சொல்கிற நல்லா நோட் பண்ணிக்கோங்க சார். முத்து அருணாச்சலம் படத்தில் உண்மை உழைப்பு உயர்வுன்னு போட்டு அவருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய காட்சியை தலைவர் தான் வச்சுருப்பார். இதை யார் பண்ணதுன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பண்ணார். அவருக்கு அடுத்து வந்து மகாத்மா காந்தியை பின்பற்றி அபிம்சை வழியில் பண்ணதுன்னா உண்மை உழைப்பு உயர்வு எடுத்துக்காட்டு மகாத்மா காந்தின்னு சொன்னோன்னா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் சார். ஒரு மகாத்மா காந்தி வழியில் வந்து நல்லா ஆட்சியை கொடுத்துருப்பார் சார். மகாத்மா காந்தி அரசியலில் இல்லை, ஆனால் அவர் எப்படி ஒரு நல்ல மனிதனாக ஒரு தேச தந்தையாக இருந்தாரோ, ஒரு காமராஜருக்கு ரோல் மாடல் மகாத்மா காந்தி, அந்த மாதிரி ஒரு காமராஜர் ஆட்சியை அவர் கொடுத்துருப்பார் சார்.
பல நடிகர்கள் வந்து ரஜினியோட சாயல், ரஜினியோட ஸ்டைலு, ரஜினியோட தான் பின்பற்றி பல நடிகர்கள் வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து நான் தான் அடுத்த ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லும்போது வந்து ரசிகர்கள்லாம் என்ன நினைப்பீங்க?
சார் சொன்னால் சொல்லிட்டு போடணும் சார். அதாவது மக்களுக்கு தெரியும் நான் தான் அடுத்த ரஜினிகாந்த்னா. இப்போ சிவாஜி சார் இந்த விடுதலை படத்தில் ஒரு லைன் வரும் சார், நாட்டுக்குள்ளே நம்மளை பற்றி கேட்டு பாருங்கள், அம்மா அம்மா இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்க. அப்போ கிட்டத்தட்ட 1986 தலைவர் எப்படி பீக்கில் இருந்தாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அப்போ சிவாஜி சார் வந்து கொஞ்சம் ரிட்டையர்ட் ஆகிற டைமு, ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜ் அது. அப்போ வந்து தலைவர் என்ன சொல்லுவார்னா, நான் சூப்பர் ஸ்டார் கிடையாது, அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவார். அந்த இது இருக்கிறதுனால தான் சார் தலைவர் இன்னும் நல்லா பீக்கில் இருக்கார்.
பல அரசியல் வல்லுநர்கள், பல கட்சி தலைவர்கள், பல நடிகர்கள் கூட ரஜினிகாந்த் எத்தனை வருடங்களாக அரசியலுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிப்போ கூட அமைதியாக தான் இருந்தார். ஆனால் அவர் வரவே இல்லை. ரீசெண்டாக அந்த 2018-19 காலகட்டங்களில் தான் வந்து அரசியலுக்கு வர அந்த சூழ்நிலையே ஏற்பட்டது. இவ்வளோ வருடங்களாக வராத ரஜினிகாந்த் இப்போ மட்டும் ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி ரசிகரை நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா?
சார் அவர் தான் சொல்லிட்டாரு சார், நான் என் தமிழ் மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும், அதுக்கு நான் அரசியல் ரீதியாக வந்து பண்ணணும்னு அவரே ஓப்பனாக சொன்னார். அதனால் கொரோனா கால கட்டங்கள் ஹெவியாக இருந்ததுனால அவரால் வர முடியல, அவ்வளோதான் சார், வேறு எதுவுமே கிடையாது. சில பேர் சொன்னாங்க வயசான காலத்தில் போய் வந்துட்டு இருக்காங்க இதுன்னு. ஏன் மதர் தெரேசா கூட தான் வயசான காலத்தில் வந்து நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பண்ணாங்க, கரெக்டு தானே? அதே தான் இப்போ அவர் பண்ணுறாரு. 67 வயதுலேயும் படம் நடிச்சுக்கிட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு அரசியலில் வந்து நான் நல்லது பண்ணணும்னு சொன்னதுனால அதில் என்ன தப்பு இருக்குது சார்? ஒரு நல்லது செய்ய வரணும்னா வயது முக்கியம் கிடையாது சார், நேரங்காலம் முக்கியம் கிடையாது, மனசு தான் சார் முக்கியம்.
ரஜினிகாந்தோடைய சூப்பர் ஸ்டார் அந்த பட்டத்துக்கு பல பிரச்சனைகள், அதெல்லாம் விட்டுடலாம். ரஜினிகாந்த் எப்போவுமே வந்து அவர் சொல்கிற மாதிரி வந்து சூப்பர் ஒன், நான் என்றைக்குமே சூப்பர் ஒன் தான், அந்த நம்பர் 1 நம்பர் 2 பாப்பா விளையாட்டு, நான் என்றைக்குமே சூப்பர் ஒன் ரஜினின்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை என்றைக்குமே எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு ஆசைப்படுறீங்களா?
சார் அவர் என்றைக்குமே வந்து சூப்பர் ஒன்று தான் சார். சூப்பர் ஸ்டாருங்கிறது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். இப்போ தலைவரே சொல்லியிருக்காரு, ஏற்றின பேனர்லாம் இறக்கி தான் ஆகணும், அந்த மாதிரி காலங்கள் மாற மாற. ஆனால் என்றைக்குமே அவர் சூப்பர் ஒன்று தான் சார்.
சார், இவ்வளோ நேரம் அழகாக பொறுமையாக வந்து நிதானமாக பதில் சொல்லியிருந்தீங்க. தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு வந்து ரஜினியை பற்றி நான் பேசியே ஆகணும் சார்னு சொல்லி கம்பல் பண்ணி நீங்கள் வந்து பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். மேலும் வந்து நாம் வந்து மீண்டும் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நாம் திரும்பவும் பயணிப்போம் சார். உங்களுடைய பயணங்கள் வெற்றியாக தொடர எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சார். மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.